அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ஜோசியர் ரங்கமணியின் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் உங்கள் ஜாதகத்தில் இருக்க சில நுட்பமான உண்மைகளை உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு பார்த்தா கோடி புண்ணியம்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் அப்படியே எடுத்துக்க கூடாது. ஜோசியத்தில் குரு, சுக்கிரன், பௌர்ணமி சந்திரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் அல்லது சுபகிரக சேர்க்கை பார்வை பெற்ற புதன் ஆகியோரை இயற்கை சுபர்களாக சொல்கிறாங்க. சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, அமாவாசை சந்திரன், தேய்பிறை சந்திரன், இந்த அசுபகிரக சேர்க்கை பார்வை பெற்ற புதன் ஆகியோரை இயற்கை அசுபர்களாக சொல்கிறாங்க. இந்த இயற்கை சுபகிரக சேர்க்கையோ பார்வையோ இயற்கை அசுப கிரகங்களுக்கு கிடைச்சா அவங்க அசுபத்தன்மை நீங்கி சுபர்களாக மாறி ஜாதகருக்கு மிகுந்த நன்மைகளை கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இயற்கை அசுப கிரக சேர்க்கையோ பார்வையோ சுப கிரகங்களுக்கு கிடைச்சா அவங்க சுபத்தன்மை நீங்கி அசுபர்களாக மாறி ஜாதகருக்கு மிகுந்த தீமைகளை கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த கருத்தெல்லாம் ஜாதகத்துக்கு வெளியே தான் செல்லுபடியாகும். இந்த நவ கிரகங்களை ஜாதக கட்டத்தில் அடைச்சப்புறம் இது அப்படியே தலைகீழாக மாறி போயிடும். ஜாதகத்துக்குள்ளே போன உடனேயே இவங்க ஆதிபத்திய சுபர்னும் ஆதிபத்திய அசுபர்னும் மாறி போயிடுவாங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் மேசம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு லக்னத்திலையும் இந்த நவ கிரகங்களும் எந்த மாதிரி தன்மையை அடையிறாங்கன்னு விளக்கமாக சொல்ல போகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.